Hi friends, welcome to our Queen's Kitchen. வாங்க நம்ம சூடான சுவையான சூப்பரான மிளகு சாதம் உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியல் செய்கிறது எப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ தவாவை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகுளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், பூண்டு பொடியாக நறுக்கி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா கொஞ்சம் ப்ரௌனிஷாக வர வரைக்கும் வறுத்துடலாம். ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வறுக்கலாம், அங்கே பக்கத்துலேயே இருக்கணும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போதும். ஏன்னா மிளகு வந்து நம்ம சேர்க்க போகிறோம் சாதத்தில். இதை நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிடலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீல வாக்கில் மெல்லிசாக கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துடலாம். நல்லா சேர்த்துட்டு மொத்தமாக கிளறிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு வச்சுக்கலாம். பக்கத்துலேயே இருந்தால் ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுடுங்க. நல்லா ஈவனாக கலரட்டும். உருளைக்கிழங்குல வந்து அதில் இருக்க தண்ணி எல்லாம் வற்றணும். அப்போ தான் உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. தண்ணி கொஞ்சம் இருக்கிற ஸ்டேஜ்லேயே நம்ம ஒரு 100 கிராம் பட்டாணி, அதாவது பேக்கெட்டில் இருக்க பட்டாணி இல்லை, அந்த காயில் இருக்கிற பட்டாணியை தனியாக எடுத்து உருளைக்கிழங்குல சேர்த்துடணும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கம்மியாயிடுச்சு. 100 கிராம் பட்டாணி இந்த பருப்புலேருந்து எடுத்துட்டு, காயிலேருந்து எடுத்த பருப்பு, இந்த பட்டாணியை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடணும். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க உருளைக்கிழங்கு பட்டாணி. கொஞ்சம் 2-3 புதினா இலை, கொத்தமல்லி இலை போட்டு கார்னிஷ் பண்ணி நல்லா எல்லாத்தையும் சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சிடலாம். காயும் நல்லா வெந்துருச்சு. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் அப்பப்போ. சூடான உருளைக்கிழங்கு பட்டாணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஓரமாக இப்போ இருக்கட்டும், எடுத்து வச்சிடலாம். இப்போ இதுக்கான சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா மிளகு சாதம். அதாவது பச்சை பயிரை முதல் நாள் ஊற வச்சு முளை கட்டி வச்சு அதை நல்லா வேக வச்சு எடுத்துட்டு ரெட் ரைஸ், இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம். ரெட் ரைஸு எப்படி சமைக்கிறது, அதோட பலன்கள் என்னங்கிறத வீடியோவில் போட்டிருக்கோம். ரெட் ரைஸ் வந்து எலும்பு வலிகளுக்கும் கெட்ட கொழுப்புகளை குறைக்கிற சக்தி அதில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அந்த வீடியோவை பாருங்கள். தவாவை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகுளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். இதுதான் முளைக்கட்டின பச்சை பயிறு. அதை நல்லா வேக வச்சு எடுத்துருக்கோம். உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். அதனால் நீங்கள் சாதத்தில் வந்து தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க.
இது சாதத்துக்கான உப்புங்க. நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ உடனே அந்த ரெட் ரைஸ், கேரளா மட்டை அரிசின்னு சொல்லுவாங்க, குண்டு அரிசி, அதை வந்து வடிச்சிருக்கோம். சாதத்தை கொதிக்க வச்சு அதை வடித்து எடுத்திருக்கோம். இப்போ அந்த பச்சை பயிரில் இந்த சாதத்தையும் சேர்த்துக்கலாம். ஈஸியான வேலைங்க. மத்தியானம் நம்மளால் எதுவும் பெரிய அளவில் குழம்பு வச்சு பதார்த்தம்லாம் பண்ண முடியாத சூழ்நிலையில் இந்த மாதிரி வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸ் வச்சு இந்த சாதத்தை ஒரு 2லேருந்து 3 பேர் தாராளமாக சாப்பிடலாம். உருளைக்கிழங்கு பொரியலை வச்சு அவ்வளோ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து மிளகு, சீரகம், ஒரு சின்ன காஞ்ச மிளகா போட்டு மிக்சியில் அரைச்சிருக்கோம். மிளகுவோட காரம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது மிளகு சாதமும் சொல்லலாம், பயிறு சாதமும்னு சொல்லலாம். உருளைக்கிழங்கு பட்டாணியை வச்சு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுருங்க. கொத்தமல்லி லைட்டாக கொஞ்சம் போட்டு நல்லா மூடி வச்சுடுங்க. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட தயாராகிடலாம். உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியல், மிளகு பச்சை பயிறு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு தட்டில் உருளைக்கிழங்கு பட்டாணியை சேர்த்து சாதத்தையும் சேர்த்துக்கலாம். செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.